குளித்தலை அருகே மகிழிப்பட்டியில் காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் ஏற்பட்ட உடைப்பால் பீரிட்டு வெளியேறிய தண்ணீரால் சாலை துண்டிப்பு. பல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் விளைநிலங்களில் புகுந்து குளம் போல் தேங்கியதால் விவசாயிகள் வேதனை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே லாலாப்பேட்டை காவிரி ஆற்றில் இருந்து மகிழிப்பட்டி வழியாக மதுரை மேலூருக்கு காவிரி கூட்டு குடிநீர் குழாய் மூலம் காவிரி நீர் கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் இன்று மாலை மகிழிப்பட்டி வழியாக செல்லும் காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் திடீரென உடைப்பு ஏற்பட்டு பல லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் பீரிட்டு வெளியேறுகிறது. இதனால் சிந்தலவாடியில் இருந்து புனவாசிப்பட்டி வரை செல்லும் சாலையில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து துண்டிப்பு ஏற்பட்டதால் பொதுமக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு மேல் சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலையை உடைத்துக் கொண்டு பீரிட்டு வெளியேறிய குடிநீர் அருகில் இருந்த வெற்றிலை மற்றும் வாழை தோட்டங்களில் புகுந்து குளம் போல் காட்சியளிக்கிறது. விளைநிலங்களில் தண்ணீர் புகுந்து குளம் போல் காணப்படுவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மகிழிப்பட்டி வழியாக செல்லும் ராட்சத குழாய்களில் அடிக்கடி உடைப்புகள் ஏற்பட்டு சாலை அரிப்பு ஏற்பட்டும் விளைநிலங்களில் தண்ணீர் புகுந்தும் வருகின்றது. இதனால் தங்களுக்கு பெருத்த சேதம் ஏற்படுவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். காவிரி கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்படுவதை தடுத்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.